நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, பொறுத்தது போதும்டா, எவ்வளோ நேரம்னா ஒரு மனுஷன் பொறுத்துன்னு இருக்குது, எப்போ பார்த்தாலும் என்ன மட்டும் குறை மேலே குறை சொல்லியிருந்தா நான் என்ன பண்ணுவேன், எனக்கும் ஆத்திரம் கோபம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக வெளியே காட்டிடுறாங்க. நம்ம மல்லி என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தே, ஆமாங்க நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் அமைதியாக தான் இருக்காரு. இருந்தாலும் அவருக்குள்ளேயும் ஒரு ஆக்ரோஷம் இருக்குல்ல, அந்த ஆக்ரோஷம் மனுஷன் திடீர்னு எழுந்துடுறாருங்க. எழுந்துறதோட மட்டும் இல்லாமல் திடீர்னு கரெக்டாக நம்ம மல்லியோட அண்ணன் எல்லாமே வீட்டுக்கு வந்தாங்களா, அவங்கள அசிங்கப்படுத்தி இருக்கிற போது விஜய் பாட்டுக்கு வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துன்னு ராஜேஸ்வரி திட்டுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் உங்க அண்ணனும் வேற உறவு வேணாம்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனை நூக்கி அடிச்சிடுறாரு. உடனே வருது பாருங்க நம்ம மல்லிக்கு கோவம், அப்படியே சும்மா புயல் மாதிரி ஒரு பக்கம் பூகம்பம் எப்படி சொல்லாம அப்படியே திடீர்னு ஒரு பக்கம் வந்து அப்படியே எல்லாத்தையும் ஒரே மட்டும் அடி சொல்லிட்டு சூறையாட்டு போயிடும். அந்த மாதிரி நம்ம மல்லியோட கோவம் வந்து கழுத்துன்னு தாலியை எடுத்து மூஞ்சில ஒரே அடிங்க, இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நீ எனக்கு புருஷனும் இல்லை, நான் உனக்கு பொண்டாட்டியும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. சபாஷ் சபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கை தட்டுறாங்க. அடிப்பாவி, நீ இதுக்கு தான் இவ்வளவு நாள் ஆசைப்பட்டேன், எப்படியாவது ஒரு குடும்பத்தை ஒழிக்கணும்னு நினைச்சு அதே மாதிரி ஒழிச்சு காட்டிட்டேன். நான் இவரும் ஒரு பக்கம் ஒரு மூஞ்ச தூக்கி இந்த பக்கம் வந்துடுறாரு. அதிர்ச்சியாவே இருக்க ஒரு பக்கம், என்னடா இவ தாலியை கழுத்து வீசிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில அப்படியே அதிர்ந்து போய் நின்று இருக்காரு. இப்போ என்ன பண்றது ஏது பண்றது சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போய் தான் இருக்காரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்துன்னு இருக்கு. இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே மயக்கம் போட்டுறாங்க. ஐயோ என் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் அலறி அடிச்சு தாலி கீழே போட்டு ஓடுறாரு. ஒரு பக்கம் மல்லி ஓடி வராங்க. இதுக்கு மேல நீ வந்தா உனக்கு மரியாதை அவ்வளவு, உனக்கு இந்த வீட்டுக்கு இனிமே எந்த சம்மந்தம் இல்லை, எப்ப நீ தாலி தூக்கி விரிச்சு அப்பவே நீ எல்லாம் முடிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில வச்ச மாதிரி நம்ம விஜயும் சொல்லிடுறாரு. மல்லி இருந்து அழுந்துனே அங்கிருந்து போயிடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராஜேஸ்வரி தாங்க. உஸ்பத்தி உஸ்பத்தி லாஸ்ட்ல இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, ஒரு குடும்பத்தாவே ஒரேடி அழிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம டாக்டர் இருக்காங்களா, அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க. அவங்க ஏதோ பார்க்கக்கூடாத ஒரு விஷயத்தை பார்த்து அதிர்ச்சியில அப்படியே மெ மெய்யடைஞ்சு போய் அவங்களே புரியாம ஒரு பக்கம் ஃப்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க. அது வந்து இல்லை அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்தால் அவங்க நார்மல் நிலைக்கு தள்ளுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன பண்ணுறது எது பண்ணுறது சொல்லிட்டு தெரியாம ஒன்றும் பூரி என்ன சொல்ல தெரியும் என்ன கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக நின்று இருக்காரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுது, இப்படியே போயின்னு இருந்தா என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு புரியாம ஒரு பக்கம் புரியாத புதிராக தான் போயின்னு இருக்கு. சரி பார்த்துக்கலாம், எவ்வளவோ நடந்துச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேலே இன்னும் எவ்வளவோ இருக்குங்க கடந்து போறதுக்கு, அது எல்லாத்தையும் பொறுமையாக தான் கடந்து போக முடியும், ஒன்று ஒன்றா கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிருக்காங்க. பாப்போம் இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு தருணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களோ, அவங்க வந்து இதுக்கு மேல நம்ம டிலே பண்ணக்கூடாது, ரஞ்சித்தை நீ டக்குன்னு கல்யாணம் பண்றப்பா, உனக்கும் ரஞ்சித்துக்கும் கல்யாணம் பண்ணி உங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துட்டா போதும், அதுக்கப்புறம் நார்மலா திரும்பிடுவா, அக்கா வாயை மூடி நிறுங்க, உங்களால் தான் இப்போ இவ்வளோ பிரச்சனையே, நீங்கள் தேவையில்லாமல் என் வாழ்க்கைக்குள்ளே வந்து என் வாழ்க்கை நாசனமாக போச்சு. இப்போ என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஆனால் நீங்கள் புரியாமல் எப்போ பார்த்தாலும் கல்யாணம் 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 சொல்லி என்ன அப்படியே சும்மா நொச்சு கொண்டே இருக்கீங்க. உங்களால் தான் என் வாழ்க்கை எந்த கதியாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பேசாமல் சைலண்டாக ஒரு பக்கம் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. இதுதான் எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.